ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்வை புரட்டி போடும் அளவிற்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதிக்கப் போகின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றாய், ஜெயிக்க போகின்றாய். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரப்போகின்றது. இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அந்த விஷயம் உன் செவிகளில் கேட்டவுடன் நீ இன்பத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய், மிகவும் சந்தோஷம் அடைய போகின்றாய். அப்பா என் வேண்டுதலை நிறைவேற்றி விட்டார் என்று நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நடக்கின்ற எல்லாமே உனக்கு வலிமிக்கதாக இருந்தது. இதுவரை நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. வாழ்க்கையில் எனக்கு வலியும் அழுகையும் தருகின்ற உறவுகளாய்த்தான் அனைவரும் இருக்கின்றார்கள். எவரும் என்னையும் என் மனதையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை நீ வெறுத்து போய் இருக்கின்றாய். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. உன்னை நேசிப்பவர்கள் மட்டுமே இனிமேல் உன் அருகில் இருக்கும்படி நான் செய்கின்றேன். நிச்சயம் கூடிய விரைவில் உன் கையில் வந்தடைய போகின்றது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்ய போகின்றேன். உன் கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் வைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன்னை புறம் தள்ளி பேசியவர்களும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். உன்னை விட்டு விலகுபவர்களை மறந்துவிடு தங்கமே, மன்னித்து விடு. நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மையை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. எனவே அவர்களை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்படாதே. நான் விரைவில் உன்னிடம் வரப்போகின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் தடைகளும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் இருப்பது என்பதை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே. அதை உனக்காக இன்றே உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கின்றது.
கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை உனக்கு வேண்டாம். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய கடமைகளில் இருந்து நான் ஒரு நாளும் மீள மாட்டேன் தங்கமே. சர்வ நிச்சயமாய் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கையே புரட்டி போடும் அளவிற்கு மிக பெரிய இன்ப அதிர்ச்சியை நீ இன்று சந்திக்க போகின்றாய். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.